அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்தை போத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தை போத காலம் ஸ்ரீ ஜிண கீர தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககீண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்ய போத கால ஸ்ரீ ஜின தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதோத கால ஸ்ரீ ஜின தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர போதகால ஸ்ரீ ஜின தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்தூத கால ஸ்ரீ ஜினகிர்தீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதேத்த பூத கால ஸ்ரீ ஜிநீருதீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதேத்ய பூத ஸ்ரீ ஜின தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய பூத கால பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாகீண்ட பச்சி மாசலமேர் ஹராவத சீසින ගෘත දීත්තංගර බරමජන දේවාය නமูන් නමග.